கணபதி மகா கணபதி சித்தி கணபதி பேரில் வந்தவர்க்கு சீரவங்கும் கதையை சொல்ல கடமையும் கணிப்பெடுத்து கை கூப்பி நின்றேன் பாரு முந்தி பிறந்தவன் நான் முதல் நூல் தரித்தவன் நான் சங்கு பறையனும் நான் ஜாதிக்கெல்லாம் மூத்த வீர ஜாம்பகன் நான் முடிநூல் அடிநூல் தரிநூல் தரித்தவன் நான் அயோத்தி அரசாண்ட உத்தம மகாராஜா அரிசதனை அடிமை கண்ட வெட்டியா நான் தான் சுவாமி நீர் தோன்றி நடும் கடல் தோன்றியது ஊர் தோன்றி உலகம் தோன்றியது அந்த ஊருக்கு மேலாண்டு புறத்திலே ஒரு ஆள விருட்சகம் தோன்றியது அந்த ஆள விருட்சகத்தின் அடியில

உயிரானதோ எம் லோகம் சென்றது காராமசுவின் மாமிசத்தை அணு மண்ணீல் அன் அங்குஜன் இவர்கள் மூவரும் ஒன்றாக சேர்ந்து ஐந்து பங்காக போட்டார்கள் அதிலே முதல் பங்கானதை சிவபெருமான் சிவசக்தி எடுத்துச் சென்றார் இரண்டாவது பங்கானதை நாராயணமூர்த்தி எடுத்துச் சென்றார் மூன்றாவது பங்கானதை பிரம்மதன் எடுத்து சென்றார் நான்காவது பங்கானதை வீர ஜாமகன் எடுத்துச் சென்றார் ஐந்தாவது பங்கானதோ யாருமே எடுக்காமல் இருந்தது அதை பார்த்தா சிவபெருமான் இந்த பூலோகத்திலே பூமாதேவியின் பூமி பாரம் தீர்க்க வேண்டும் இந்த காராம்பசுவின் மாமிசத்தின் மகிமையை நாம் அறிய வேண்டும் என்றால் யாரை கேட்டால் தெரியுமே என்று வீர ஜாம்பக ஓடி வந்து நமஸ்காரம் செய்து இந்த என்னவென்று அடே வீர ஜாம்பகா உனக்கு உன் தாய் பெயர் தந்தை பெயர் தெரியுமா என்று கேட்டா சிவபெருமான் சுவாமி எனது தாயே சமுத்திரம் எனது தந்தையே சூரியன் எனது பயிரோ வீர ஜாம்பகன் என்று வைத்தான் அடே வீர ஜாம்பகா பார் உலகிலே பூமாதேவியானவள் முதல் பங்கு எடுத்து சென்றால் அந்த காரா காராம்பசுவின் முதல் பங்கு ஏற்கனா உதவும் என்று கேட்டு ஆசை போருமான் சுவாமி சிவசக்தி எடுத்து செல்லும் முதல் பங்கு ஆனதோ மாமிசமானது அது மந்திரம் கற்றவர்க்கும் தந்திரம் கற்றவர்க்கும் மாயாஜாலம் அறிந்தவர்க்கும் மகுடிக்கு மையாகும் சுவாமி என்று சொன்னான் வீர ஜாம்பகன் அடே வீர ஜாம்பகம் அப்போது நாராயணமூர்த்தி எடுத்து செல்லும் இரண்டாவது பங்கு ஏற்கனா உதவும் என்று கேட்டார் சுவாமி நாராயணமூர்த்தி எடுத்து செல்லும் இரண்டாவது பங்கோ கொம்பானது எலும்பானது அதிலே சீப்பாகும் சிமிலாக சீர்பெற்று வாங்கின்ற பெண்களுக்கெல்லாம் அரச பரம்பரைக்கும் அருகொடுக்கும் தேவருக்கும் அருகில் நின்று வீசும் நீ எடுத்து வைத்திருக்கின்ற உதவம் என்று கேட்டார்

அது சாணமானது அதிலே நீரிட்டு கரைத்து சீர்கட்ட வீட்டினை பூசி மொழிகினால் மூதேவி துளைந்து ஸ்ரீதேவி பெருகும் மீதம் உள்ளது எடுத்து உருண்டையாக உருட்டி வெயிலிலே உணர்த்தி அக்கினிலே இட்டு எரித்தால் நெற்றிக்கு நல்ல திருநீர் ஆகும் என்று சொன்னான் வீர ஜாம்பகன் அடே வீர ஜாம்பகா காராம்பசுவின் மாமிசத்தின் மகிமையை அறிந்து கொண்டேன் அடுத்து திசையின் திருப்பல நினலா என்று கேட்டு ஆசுபூர்வன் சுவாமி வடக்கே வள்ளலந்துரை தெற்கே தேவர்கள் துறை மேற்கே மேலந்துரை கிழக்கே ஜாம

இந்த பாருலகத்திற்கோ பரம் நான் பிறந்தேன் இந்த பூலோகத்திலே சுடு பறகனாய் நீ பிறந்தாய் இனிமேல் கொண்டு பறையனும் நீ அல்ல இந்த பரமனின் ஜாதி என்று அங்கே மங்களம் பாடி வெங்கல பறை எடுத்து கொடுத்தார் கரத்திலே பறையை பெற்ற வீர ஜம்பகன் அடியேனுக்கு என்ன கட்டளை என்று கேட்டான் எட்டுத்துக்கு பதினாறு கோணம் சென்று இரவென்றும் பாராமல் பகலென்றும் பாராமல் பால் பொழிய பூ மலரே பழதாரே பழமுதிரே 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 என்று பூலோகத்திலே வீர பறையாட சாற்றி வந்தால் வயதானவங்க இருந்து இந்த பூமா தேவியின் பூமி பாரம் தீர்மானா என்று சொன்ன சுவாமியை நான் பூமி வாரம் தீர்க்க பறைசாற்ற வேண்டும் என்றால் எதை தின்றி எதன் மீது ஏறி எப்படி பறைசாற்ற முடியும் என்று கேட்டான் ஐங்கல்ல சாராயமும் கல்லையும் கலந்து வைத்திருக்கிறேன் வெள்ளை மதையானை மீதேறி அமர்ந்து இந்த பாங்கும் பறைசாற்றி வாடா என்று சொன்னான் சிவபெருமன் ஐயனின் வார்த்தைப்படி மதுபானத்தை தான் அருந்தி வெள்ளை மதையானை மீதேறி அமர்ந்து அதிகாலை நேரத்திலே காளி கோவலை அடைந்து அம்மனே அம்மனே வீரா ஜாம்பகன் ஜாம்பகனின் குரலை கேட்டு சக்தியோ கண் விழித்து பச்சரிசி பல்கடித்து பராசக்தி எழுந்து நின்று ஏழு கதவை திறந்து எதிரே வந்து நின்றால் காளிகாதேவி சக்தியை பார்த்தவுடன் சாராயம் நிலை மறந்து கால் நடுங்கி கரண் நடுங்கி உடல் நடுங்கி நின்றான் வீராஜாம்பகன் அடே வீர ஜாம்பக வெள்ளியை முளைக்கவில்லை விடியற்கால பிறக்கவில்லை இந்த அன்னை எழுப்பிய காரணம் என்னவென்று கேட்டால் காளிகாதேவி தாயே ஆத்திரம் அடைய வேண்டாம் தேவர்கள் ஒன்று கூடி வேதங்கள் பலம் ஓதி வெங்கல பறை கொடுத்து வீர

உதிர காய் உதிர கனி குதிர ஆறு மாதத்துக்கு பின்ன மலரி உதிர மூன்று மாதத்து முடங்கி விட ஒரு மாதத்து பிண்ட முதலமை போக ஏழு மாதத்து என்று சாற்றி வருகிறான் பறை அதை பார்த்தா சிவபெருமான் வீர ஜாமகனை தடுத்து நிறுத்தி அடே வீர ஜம்பக உன்னை எட்டு திக்கு பதினாறு கோணம் சென்று இரவென்றும் பாராமல் பகலென்றும் பாராமல் பால் பொழிக பூ மலர பழதாரே பழமுதிரே பழமுதிரே பழமுதிரை என்று வீர பறையான சாற்றி வர சொன்னால் சாராய மயக்கத்திலே கஞ்சா வெறினிலே தண்ணிலே மறந்து சுயன் என்பவர் இழந்து

பணசத்தா பெரிய பாவம் செய்தவரை சொல்லுகிறேன் என்று சொல்லி கூலியை குறைத்தவரும் குறைபடி இட்டவரும் தன்பரப்பில் வந்தவரும் அங்காளி குழியை பங்கிலே பங்கு பதவி எடுத்தவரும் வேடிக்கை பார்த்தவரும் கரந்த பாளினை நீரட்டு கரந்தவரும் கரந்த பாளினை காலரட்டி உதைத்தவரும் அண்ணன் தம்பிக்கு துரோகம் செய்தவரும் அக்கா தங்கைக்கு துரோகம் செய்தவரும் தன் தாரும் இருக்க பிற தாரத்து மீது ஆசைப்பட்டவரும் கட்டிய கணவன் மறு கணவன் மீது ஆசைப்பட்டவரும் எல்லை கல்லை புரட்டு நட்டவரும் கோவிலை இடித்தவரும் குளத்தை துடுத்தவரும் கொள்ளை அடித்தவரும் கொலை புரிந்தவரும் எதையுமே பார்க்காது பொய் சாச்சி சொன்னவர்கள் எல்லாம் பாவிகள் சுவாமி என்று சொன்னான் சாம்பகன் அடே வேற சாம்பகா இந்த பாவிகளுக்கு இந்த பாவிகளுக்கு இந்த பாவிகளுக்கு என்னடா கட்டளை என்று கேட்டா சிவருமன் சுவாமி பெற்ற பாவிகளில் எல்லாம் பாம்புக்குழி பள்ளிக்குழி அட்டக்குழி அர்ணக்குழி என்று சொல்லக்கூடிய ஏழா நரகத்திலே தள்ளி கீழா நரகத்தில் இட்டுவார்கள் சுவாமி என்று சொன்னான் வீரஜாமகன் அடே வீரஜாமகன் அப்போது புண்ணியம் செய்தவர்களுக்கு என்னடா கட்டளை என்று கேட்டா சுபருமான் சுவாமி நான் புண்ணியம் செய்தவரை சொல்ல வேண்டும் என்றால் எனக்கு புண்ணிய காணிக்க கொடுத்தால் புண்ணியம் செய்தவரின் கட்டளையை சொல்லுகிறேன் என்று சொன்னான் வீரஜாமகன் சாமி புண்ணிய காசு போடுறவங்க போடுறீங்க புண்ணிய காசு தட்சணை போடுறவங்க போடு சாமி சாமி தட்சணை போடுறவங்க போடுங்க புண்ணிய காசு போடுறவங்க போடுங்க சாமி லாஸ்ட் ஐயா இங்கே தான் போடுறீங்க வேற எங்கேயும் இல்லை முடிஞ்சுது அதே புண்ணியம் செய்தவருக்கு என்னடா கட்டளை சுவாமி நான் புண்ணியம் செய்தவரை சொல்ல வேண்டும் என்றால் எனக்கு புண்ணிய புண்ணியம் செய்தவரின் என்று பால் பழங்கள் தான் கொடுத்து தாம்பலமாக தான் வைத்து இப்போ சொல்லடா செய்த புண்ணியத்தை என்று சொன்னி பாமரம் வைத்தவரும் பூமரம் வைத்தவரும் மயிலேற மருத்துவர் கட்டி தாய் தந்தையை தெய்வமாக நினைத்தவரும்

அருள் சொல்லக்கூடிய நரனை கண்டு அவர் நீக்கி புண்ணியத்தை அறிந்து சொர்க்க மளிக்க வேண்டும் என்று கேட்டான் வீர அடையாம்பார் உலகிலே புண்ணியங்களுக்கு பரிகாரம் இருக்கிறது என்றால் உன் எண்ணமானது ஈடேறட்டும் என்று எனக்கு வரமளித்தார் சிவபெருமான் அந்த ஐய வரம் பெற்ற அடியவன் வீர ஜாம்பகன் நான் இன்று விதி முடிந்து வந்திருக்கும் அருள் என்னும் நரனை கண்டு அவர் கால் கட்டி விட்டு கை கட்டிய விட்டு சாலோகே சாமீப சா ரூப சாய்

எம்பெருமான் சிவனடியை சேர்ந்து சிவலோகம் அடைந்து சிவபதவியை அடைந்து முக்தி அடைந்து மோட்சமடைய வேண்டும் என்று சொல்லி வரம் பெற்ற அடியவன் இன்று மண்ணை வெட்டி வெளி திறந்தேன் உடல் உயிர் வளர்த்தேன் சத்தவ சிவலோகம் போக வாழ்ந்தவர் வைகுண்டம் போக மயானத்தை காத்த அரிச்சந்திரா விழிய விடு மயானத்தை கட்டி காக்க எந்த சுடலக்காலிய கதவத்திர முன்ன பின்ன பின்ன முன்ன அடிமோலத்தை திருப்பு முகத்தை